அங்கிருந்து சிவகங்கைக்கு பணியிட மாறுதல் செய்யப்பட்டுள்ளார். நேற்று இரவு ஸ்டேஷனில் ஆவணங்கள் எடுத்து வர போயிருக்கிறார். அப்போது விசிக மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் அவரது ஆட்களுடன் அங்கு வந்துள்ளார். அவர் ஏற்கனவே கோவில் நில விவகாரம் தொடர்பாக புகார் கொடுத்திருக்கிறார். அதன் நிலை என்னவென்று எஸ்ஐ பிரணீதாவிடம் கேட்டு தகராறு செய்துள்ளார். நான் வேற ஸ்டேஷனுக்கு டிரான்ஸ்பர் ஆயிட்டேன், நீங்க டிஎஸ்பி ஆபீஸுக்கு போய் விசாரிச்சுக்கோங்க என பிரணீதா கூறியும் அவரை இளைய கௌதமன் ஆட்கள் விடவில்லை. 10 பேர் கொண்ட கும்பல் போலீஸ் ஸ்டேஷனுக்குள் அவரை சுற்றி வளைத்து தாக்கியுள்ளனர். இதனால் எஸ்ஐ பிரணீதா அங்கேயே மயங்கி விழுந்தார். சக காவலர்கள் அவரை மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். காரைக்குடி அரசு ஹாஸ்பிட்டலில் எஸ்ஐ பிரணீதா சிகிச்சையில் உள்ளார். எஸ்ஐ பதவியிலிருந்தும் போலீஸ் ஸ்டேஷனில் தனது மகள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என பிரணீதாவின் அம்மா கதறி எழுதார்.
பயமாவே இருக்கு. நான் இங்கேயே வேணாம்னு சொல்லிட்டு ரிலீவ் ஆயிருந்துச்சு. 1.5 மாசம் மெடிக்கல் லீவ் போட்டு தொண்டையில ஆபரேஷன் பண்ணிருந்துச்சு. அதனால உடனே பண்ண முடியல.
ரவுடியா இருக்காரு. என்ன இது? ஒரு எஸ்ஐக்கே எவ்வளவுனா
ஒரு நியாயமா ரெண்டு சின்ன பிள்ளைய இருக்கு, வேற எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் கொடுங்கன்னா அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா படுத்து
இன்னைக்கு அமராவதி ஸ்டேஷன்ல இருந்து ரிலீவ் ஆகி நாளைக்கு சிவகங்கையில போய் ஜாயின் பண்றதுக்காக போச்சு. போகும்போது ஏற்கனவே வந்த பெட்டிஷன்தாரர் வந்து விசாரணைக்கு வரும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்க டிஎஸ்பி வர சொல்லியிருக்காரு, நீங்க அங்க போய் விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது போறதுன்றது தெரிஞ்சு ஏற்கனவே உள்ள மோட்டிவேஷன்ல வந்து இந்த பிள்ளைய பழிவாங்கன்ற நோக்கத்தோட ஒரு 10 பேர் வந்து அதுல வந்து இளைய கௌதம்னு சொல்லிட்டு அவரு, கண்ணனை, இன்னொருத்தர் மனோகரா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 10 பேர் கும்பல் வந்து பிள்ளைய வந்து அரெஸ்ட் பண்ற மாதிரி சுத்தி ரவுண்ட் பண்ணிக்கிட்டு, அவளை இவளை உன்னை நீ எப்படி போறாயின்னு பாக்குறேன், உன்னைய கற்பகம் எஸ்ஐ வந்து எப்படி நான் உன்னை தூக்கணும், அவளை தூக்கி விரட்டி விட்டேன், அதே மாதிரி உன்னையும் தூக்கி விரட்டி விட்டுருவேன், அவ சட்டை பிடிச்சி கிழிச்சிருவேன் அப்படின்னு மரியாதை இல்லாம உன்னோட ஸ்டாரெல்லாம் கிழிச்சு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய ரொம்ப மரியாதை இல்லாம பேசி சட்டை பிடிச்சி இழுத்து கையெல்லாம் இப்படி கீறி போட்டு பிள்ளைய ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கானுங்க.
ஸ்டேஷன்லயேம்மா?
ஸ்டேஷன்லயே. எனக்கு இந்த விவரம் தெரிஞ்சு நான் ஓடுனேன். ஹாஸ்பிட்டல்ல பக்கத்துல சாய் கிளினிக்னு ஒரு இதுல கொண்டு போய் வச்சிருந்தேன். அந்த பிள்ளைனால மூச்சே விட முடியல. திரும்ப கொஞ்சோண்டு சுடுதண்ணி கொடுத்து டாக்டர் அதுக்கு முன்னாடியே மாத்திரை கொடுத்து படுக்க வச்சுட்டாரு. அப்புறம் நான் போயிட்டு சுடுதண்ணி கொடுத்த உடனே ரெண்டு ஏங்கி ஏங்கி ரெண்டு தடவை மூச்சு விட்டுச்சு. சரி இது ஆஸ்பத்திரிக்கு போயிடலான்ட்டு நானே என் மருமைன்னு கூட்டிட்டு இங்கே வந்துட்டு, இங்கே வர்ற வழியில தான் தெரிஞ்சு ஏற்கனவே அந்த பிள்ளைக்கு அந்த வெறியில கையில காயானது தெரியல. வரும்போதே பிளட்டு வெளியே ஆயிடுச்சு. நேராக ஜிஹெச்சுக்கு வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன் நான்.